கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். Cast your cares on the Lord and he will sustain you. He will never let the righteous be shaken. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விட மாட்டார். ஆமென். இன்றைய தியான வசனம் நம்மை ஆழ்ந்த நிம்மதிக்கு கொண்டு செல்லும் ஒரு வல்லமையான வாக்குத்தத்தம். இது நமக்கு சொல்கிறது, பிரச்சனைகளை தாங்கிச் செல்லாமல் அதை தேவனிடம் ஒப்படை என்று. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் பல சுமைகளை கொண்டிருக்கிறோம். கவலை, நோய், குடும்ப பிரச்சனை, எதிர்காலம் பற்றிய அச்சம் போன்ற பல சுமைகள். ஆனால் தேவன் சொல்கிறார், அதை நீயே சுமக்க வேண்டாம், என் மேல் வை என்று. அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். தேவன் நம்மை விழ விட மாட்டார். அவர் நம்மை தாங்கி நிறுத்துவார். மனிதர்கள் தாங்க முடியாததை தேவன் எளிதாக செய்கிறார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்றும் உறுதியளித்திருப்பதை கவனியுங்கள். தேவனில் நம்பிக்கை வைக்கும் நீதிமானின் நிலை உறுதியானது. அவர் அடித்தளம் கர்த்தரிலேயே இருப்பதால் எந்த புயலும் அவரை அசைக்க முடியாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை இரு கரம் நீட்டி அழைக்கிறார்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றும் உறுதியளிப்பதை மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். இயேசு நம்மை அன்போடு அழைக்கிறார். நாம் சுமைகளை சுமந்து கொண்டு போராடும் பொழுது அவரிடம் சென்றால் பாரத்தை இறக்கி வைப்பது மட்டுமல்லாமல் நமது ஆத்துமாவுக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும். அதாவது ஓய்வும் சமாதானமும், சரீரத்துக்கு ஓய்வும் ஆத்துமாவுக்கு சமாதானமும் கிடைக்கும். அவர் நம்மை சுமை இல்லாத வாழ்க்கைக்கு கொண்டு செல்ல விரும்புகிறார். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பேதுருவும், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். இந்த வசனம் நமக்கு உறுதியாக நினைவூட்டுகிறது, தேவன் நம்மை விசாரிக்கிறவர், நம்மை பற்றி கவலைப்படுகிறவர். அவர் நம்முடைய ஒவ்வொரு கண்ணீரையும் அறிகிறார், ஒவ்வொரு மனக்கவலையையும் நினைவில் வைத்திருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரன் ரொம்ப அழகா சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. நாம் நம்முடைய எல்லாவற்றையும் தேவனிடத்தில் ஒப்படைத்தால் அவர் அதனதன் காரியத்தை ஏற்ற காலத்திலே நிறைவேற்றுவார், தாமதிக்க மாட்டார். நாம் காத்திருக்கும் போது அவர் பின்புலத்தில் நம் நன்மைக்காக செயல்படுகிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று வாக்களிப்பதை ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கில் வாசிக்கிறோம். தேவன் நம்மை வாழ்நாள் முழுவதும் தாங்குவார். அவர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலும் அவர் துணையாய் இருப்பார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், கர்த்தர் நம்மை தாங்குகிறவர். ஸோ உங்கள் பாரத்தை அவரிடம் ஒப்படையுங்கள். கவலை, சுமை, நோய், பொருளாதார சிரமம் எதுவாக இருந்தாலும் அதை தேவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர் உங்களை இரு கரம் நீட்டி அழைக்கிறார். அவர் உங்களை தாங்கும் தேவன். அவருடைய வல்லமையான கைகளால் உங்களை அவர் உயர்த்துவார். நீதிமானை அசையாமல் நிலை நிறுத்தும் தேவன். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவது இல்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். தேவன் நம் வாழ்க்கையில் உறுதியான அடித்தளமாக இருக்கிறார். நம் கவலைக்கு கவலைப்படும் பிதா. தேவனிடம் ஒப்படைக்கும் நம்பிக்கைதான் நமக்கு சமாதானத்தை தரும். ஏனெனில் அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? God invites us to hand over our burdens to Him. When we release our worries and trust His care, He gives us peace and strength. The Lord never lets the righteous fall. He upholds them with His righteous hand. In brief, cast your burden upon the Lord. Trust the God who sustains you. The righteous will never be shaken. Our caring Father understands our concern. சுருக்கமாக சொல்வதானால், தேவன் நம்மை தாங்குபவர். நாம் எதை சுமக்க முடியாமல் தவிக்கிறோமோ அதை அவர் மேல் போடும் பொழுது அவர் நம்மை தாங்குவார். நம்மை நீதியுடன் நிலை நிறுத்தி சமாதானத்திலும் வலிமையிலும் நடத்துவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? அதே விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
கர்த்தாவே, நீரே எங்கள் பாரங்களை அறிந்திருக்கிறீர். நாங்கள் சுமக்கும் ஒவ்வொரு பாரங்களையும் கவலைகளையும் உம்மிடத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். நீரே எங்களது வலிமையும் தாங்கும் பாறையுமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீதியுள்ள வலது கையால் எங்களை தாங்கி எங்கள் வாழ்வில் நீர் சமாதானத்தை கொடுக்க வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கை உம்முடைய கரங்களில் இருக்கிறது என்பதை பரிபூரணமாக உணர்ந்தவர்களாய் எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய வல்லமையான கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.